Vaganasanthai வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்து வீலில் ஒரு அருமையான போகி கட்டுள்ள டாடா டிப்பர் தான் இப்போ இன்றைக்கி நம்மள்ட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த வண்டியை பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டிப்பரோட இமேஜஸ் வந்து கிளியராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் நிறைய வண்டி நம்ம சேல்ஸ்க்கு போட்டிருக்கோம். இந்த வண்டியோட இமேஜஸும் நீங்கள் அதில் போய் பா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்குது இது பத்து வீல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் உள்ள டாட்டா போகி கட்டுள்ள டிப்பருங்க. இந்த வண்டியோட product I D nine one two three. இதோட மேக்கர் மாடல் டூ ஃபைவ் ஒன் எயிட்டுங்க. இந்த வண்டி கரண்ட்டில் ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதத்தில் இந்த வண்டி மேனுஃபேக்சரிங் ஆகிருக்கு. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தோம்னா ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. இந்த வண்டியோட எஃப்சி இன்னும் பதினோரு மாதத்துக்கு இருக்குங்க. இன்சூரன்ஸ் இன்னும் பன்னெண்டு மாதத்துக்கு இருக்குது. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நைன் ஸ்பீடு உள்ள போகி கட்டுள்ள டிப்பருங்க. இது தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. இந்த வண்டி தற்போதைக்கு கிராவல் எம்சாண்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த வண்டியில். இந்த வண்டி இதுவரை கிட்டத்தட்ட வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து டயருமே வந்து டென் டுவெண்ட்டி டயர் தான் போட்டிருக்காங்க. இதில் மூணு செட்டு டயர் ஒரிஜினல் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டு செட்டு டயர் வந்து இதில் ரீபெல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை கூட்டணும் அப்படின்னா ஆறு வருங்க. அதாவது இந்த வண்டிக்கான நியூமராலஜி ஆறுங்க. இந்த வண்டியை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எம்சாண்டு ஓட்டை யூஸ் பண்ணிக்கிறலாம், கிராவல் ஓட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் மற்றும் லொக்கேஷன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கான வண்டியை நீங்கள் வாங்கணுன்னாலும் சரி, இல்லை உங்களோட வண்டியை சேல் பண்ணணுன்னாலும் சரி, நம்மளோட triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்பருக்கு காலோ அல்லது வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். நன்றி.